இன்றைக்கு இருக்கிற சந்ததியிடம், நாளைய தலைமுறை, ஆனால் இன்றைக்கே வளர்ந்து கொண்டிருக்கிற அந்த தலைமுறைக்கு அழுத்தமாக சில விஷயங்களை சொல்ல வேண்டும். குறிப்பாக மூன்று செய்திகள் இந்த தலைமுறைக்கு அழுத்தமாய் குர்ஆன் சொல்லுகிற செய்திகள் பதிய வைக்க வேண்டும். ஒன்னாவது செய்தி, நீங்கள் சார்ந்திருக்கிற மார்க்கம், நாம் சார்ந்திருக்கிற மார்க்கம் உலகத்தில் எல்லா சமயங்களை விட இது சிறந்தது. காரணம், இதை கண்டுபிடித்தது நாம் அல்ல. இஸ்லாமை கண்டுபிடித்தது மனிதன் அல்ல. இஸ்லாமை கண்டுபிடித்தது இசங்களை சொன்னவர்கள் போல் கம்யூனிசமோ கேபிட்டலிசமோ இப்படியெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டதல்ல. இஸ்லாம் ரப்பால் தோற்றுவிக்கப்பட்டது. இஸ்லாமை ஏற்படுத்தியவன், இஸ்லாமிய விதிகளை நிர்ணயித்தவன், அதன் சட்ட விதிகளை குறிப்பிட்டவன் ரப்புல் ஆலமீன். ஆக உயர்ந்த மார்க்கத்தில் நான் இருக்கிறேன் என்பதை அடுத்த தலைமுறைக்கு ஆணித்தரமாக பதிவு செய்ய வேண்டும். இது ஒண்ணு. இரண்டாவது செய்தி, நம்முடைய பால பாடம் கைருல் ஹதி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகத்தில் யாருடைய வழிகாட்டுதலையும் விட எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியாக இருப்பது போல் உலகத்தில் எந்த வழிகாட்டியும் இல்லை. ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரே தலைவர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்திலே பல்லாயிரம் ஆண்டுகளாக தோன்றிய, நான் நபிமார்கள் உட்பட சொல்லுகிறேன், யாரும் பெருமானாரை போல இல்லை. அவர்கள் வாழ்ந்து வழிகாட்டியதை போல் எந்த வழிகாட்டலும் இல்லை. எனவே ஆகச் சிறந்த மார்க்கம் நம்முடையது. ஆகச் சிறந்த அகிலத்தின் சிறந்த தலைவர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டி. மூணாவது செய்தி, அடுத்த தலைமுறைக்கு அழுத்தமாய் சொல்ல வேண்டிய செய்தி, இந்த மார்க்கத்தில் எவைகளெல்லாம் அனுமதிக்கப்பட்டதோ அது மட்டுமே இந்த உலகத்தில் வாழ்வை சிறக்க வைக்கும், செழிக்க வைக்கும். இந்த மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது அது சூதுவோ வட்டியோ மதுவோ லஞ்சமோ திருட்டோ கொலையோ கொள்ளையோ என்னவாக இருந்தாலும் இந்த மார்க்கம் தடுத்ததெல்லாம் ஆக அசிங்கமானவை. எந்த விளைவையும் கெட்ட தீய முடிவுகளையும் அது ஏற்படுத்தும்.